அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் M M I tailor. இன்றைக்கி நம்ம கிளாஸில் Free tailoring class ஒன்பதாவது கிளாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு அளவு ப்ளவுஸில் இருந்து அளவுகள் எடுத்து எப்படி ஒரு ஸ்லீவ் வந்து கட்டிங் போடுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுத்து ஒரு பேக் பார்ட் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஒருவேளை அளவு ப்ளவுஸில் ஸ்லீவ் வந்து எனக்கு சரியாக இல்லை, அளவு ப்ளவுஸில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குது, கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வருது, போட்டோன்னா ஒன்று டைட் வருது, இல்லைன்னா லூஸ் வருது, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் நேரடி அளவு எடுத்து நீங்கள் Sleeve cutting அப்படிங்கிறத போடுங்க. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் சரியான அளவில் இருக்குங்கிறப்போ நம்ம அதில் இருக்கிற அளவுகளை வச்சு ஒரு ஸ்லீவ் அப்படிங்கிறத கட்டிங் வந்து போடலாம். இந்த ப்ளவுஸுடைய பேக் பார்ட் கட்டிங் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. ஸ்லீவுக்கு வந்து இப்போ இந்த இடம் வந்து நம்ம பேக் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இன் ஒரு சைடு எட்ஜில் இதே மாதிரி இன்னொரு சைடு எட்ஜ் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இது வந்து ஏற்கனவே நமக்கு இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் ஆகி தான் இருக்கும். அதில் தான் இப்போ நம்ம பேக்கெல்லாம் போட்டோம். இதை திரும்பியும் அப்படியே என்ன செஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் இது சிங்கிள் ஃபோல்டிங், இது டபுள் ஃபோல்டிங், இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதில் கீழே எட்ஜஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து பிளைன் ப்ளவுஸுங்கிறதுனால மடிச்சு தைக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்கேல் அளவுங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம ஸ்லீவோடைய அளவுகள் மார்க் பண்ணணும். ஸ்லீவோடைய அளவுகள் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகளை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஸ்லீவோடைய ஜாயிண்ட்டுங்கிறது நமக்கு இந்த இடத்துல இருக்குது. இங்கேருந்து ஸ்லீவோடைய லென்த் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சிக்ஸ் இன்ச்சு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம சிக்ஸ் சிக்ஸ் இன்ச்சுங்கிறத எடுத்துக்கலாம். இப்போது அதை இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ஆறு. அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம், அதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு. இந்த இந்த பீஸை இந்த பீஸ் கூட வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஆஃப் இன்ச் வேணும், அதுதான் இது. இப்போ இதே அளவை இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். ஆறரை இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஆறு இன்ச்சில் இன்னொரு மார்க்கு. ஓகேவா? இது வந்து நமக்கு ரெடி அளவு. இது வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்து, இது வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து. ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஓப்பன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் ஓப்பன் இதை நீங்கள் அப்படியே வச்சு இப்படி மார்க் பண்ணாலும் ஓகே தான். இல்லை அளவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இங்கேருந்து இது வரைக்கும் அஞ்சே கால் வருது. ஸோ இந்த அஞ்சே காலை நம்ம இங்கே அப்படியே எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுடைய அளவு எடுக்கணும். அதுதான் நமக்கு கேப்புடைய ரவுண்டாக வந்து வரும். இப்போ இந்த இடத்துல இருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து பாருங்கள், இந்த மாதிரி இப்படி கிராஸாவோ இப்படி கிராஸாவோ பார்க்காம இது நேருக்கு கரெக்டாக இந்த சென்ட்ரு வந்து பார்த்துக்கோங்க நீங்கள். ஓகேவா? இதிலிருந்து இந்த மாதிரி நேராக லைன் போட்டால் எங்கே வருமோ அங்கே வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்று அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம ஆறேகால் இன்ச்சாக வச்சுக்கலாம். இந்த ஆறேகால் இன்ச்சை எங்கே வைக்கிறது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். நீங்கள் எங்கேன்னு வேணாலும் வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு இடத்துல நான் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். இதுதான் நமக்கு கேப் ரவுண்டு. இப்போ இந்த கேப் ஹைட்டு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு தெரியணும் இல்லையா? இப்போ நமக்கு ஸ்லீவோட உயரம் தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த அடிக்கையுடைய உயரம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அடிக்கையுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து வைங்க. இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு அதிகமாக வரும். இந்த இது கிராஸாக வரதுனால இந்த இடத்துல இருந்து இப்படி நேராக வந்து வைங்க. இங்கே ரெண்டே முக்கால் இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அப்போ இங்கேருந்து இந்த ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே எப்படி நம்ம ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு சேர்த்தோமோ அதே மாதிரி இங்கேயும் சேர்க்கணும். அப்போ மூணே கால் இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. ஓகேவா? இங்கே மூணே கால் இன்ச்சில் இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ மேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணே கால் இன்ச்சு இருக்குது. இதுதான் நமக்கு கேப்புடைய ஹைட்டாக வந்து வரும். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதையும் இங்கே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருக்கோம்ல, இதையும் இதுக்கும் ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம எப்பயும் போல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குன்னா அதே ரவுண்டை நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இங்கே இதே மாதிரி வச்சுட்டு இங்கே ஸ்லீவ் ஓப்பன் மார்க் பண்ணிட்டோமா, அதே போல் இங்கே ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணியிருக்கோம், அதுக்கு மேலே ஸ்டிச்சஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கோமா. இப்படியே இந்த ஸ்லீவை கரெக்டாக எடுத்து போட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு ரெடி அளவு. இது ஸ்டிச்சஸ்க்கு மார்க் பண்ணியிருக்கோமா. இப்போ நம்ம இது வரைக்கும் மார்க் பண்ணதெல்லாம் சரியாக இருக்குது. இப்போ ரவுண்டு வந்து எடுக்கணும். இந்த ரவுண்டு எடுக்கிறதுக்கு இங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த பாயிண்ட்டு இதுதான் நமக்கு ரெடி அளவு. ஃபஸ்ட் ரெடி அளவெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த கையை ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்கள் கீழே வந்து மார்க்கிங் வந்து போட்டுட்டே வரலாம். அடுத்தது கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரு ஒன்று இன்ச்சு கீழே, ஒன்றரை இன்ச்சு கீழே இங்கே வந்து எடுங்க.
அதுக்கடுத்து இங்கே இப்போ நம்ம மார்க் பண்ணுறது எல்லாமே ரெடி அளவு தான். சரியா? ரெடி அளவுங்கிறப்ப இதுதான் நமக்கு ரெடி அளவு. இப்போ இங்கேருந்து இந்த பாயிண்ட் அப்படி டச் பண்ணி, இந்த பாயிண்ட் டச் பண்ணி, இந்த பாயிண்ட் டச் பண்ணி, இது நமக்கு ரெடி அளவு இல்லையா? இங்கே போய் இங்கே நீங்கள் முடிக்கணும். இதுதான் நமக்கு ரெடி அளவு. இதுக்கு மேலேயே அப்படியே ஆஃப் இன்ச்சு கேப்பில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த லைனுங்கிறத நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இல்லை இப்படி நீங்கள் வைக்கும்போதே இங்கே ஆஃப் இன்ச்சுக்கு மேலே தள்ளி மேலே தள்ளி இப்படியே நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்துட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக எங்கே கட்டிங் லைன் வருதோ அங்கேயும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே இப்போ சைடில் வந்து இதுதான் நமக்கு ரெடி அளவு. அடுத்தது சைடில் ஸ்டிச்சஸ்க்கு இந்த இடத்துல இதுதான் நமக்கு ஸ்டிச்சிங்கோட நமக்கு வரக்கூடிய போர்ஷன். ஓகேவா? இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங் லைனு. இப்போ கட்டிங் லைன், ஸ்டிச்சிங் லைன் ரெண்டுமே உங்களுக்கு ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன். ரெண்டுமே இந்த கேப் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் நமக்கு Sleeve cutting. ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகளை எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே இதை நம்ம அப்படியே ஸ்லீவை மேலே போட்டு செக் பண்ணியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடம் வந்து கொஞ்சம் இப்படி வளைவாகவே கட் பண்ணுங்கள், இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணாதீங்க. நிறைய பேர் இந்த இடத்துல இது வரைக்கும் வந்துட்டு இப்படி நேராக இப்படி கட் பண்ணிடுறீங்க. இது வரைக்கும் வந்துட்டு லைட்டாக அந்த பெண்டு வந்து போகணும். இப்போ கீழே வந்து இந்த எட்ஜஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் இப்படியே விட்டுறீங்க இந்த ஸ்லீவை. இந்த ஷேப்பையும் நீங்கள் அப்படியே கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த இடத்துல இப்படி மடித்து பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. உள்ளே போகிறத மடித்து பிடிச்சிட்டு இப்படி கட் பண்ணிடுங்க. ஓகேவா? இதுதான் நமக்கு Sleeve cutting. இப்போ இதில் உள்வளைவு வந்து நம்ம கட் பண்ணணும். அதுக்கு இதை அப்படி ஓப்பன் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரெண்டு ஸ்லீவுங்கிறது இருக்கும். இந்த உள்வளைவு இந்த சைடு இதாக இருக்கிறதுனால நான் இந்த சைடு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு அல்லது ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இந்த சென்ட்ரு போர்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு போர்ஷன் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச் எடுத்து இப்படியே நீங்கள் லைன் போட்டு இப்படி கட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல சென்ட்ரு போர்ஷனில் நீங்கள் ஆஃப் இன்ச்சுக்கு பதிலாக லீனாக இருக்காங்கன்னா நீங்கள் முக்கால் இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து குறைச்சி எடுக்கலாம். ரொம்ப லீனாக இருக்காங்கன்னா நீங்கள் ஒன் இன்ச்சு கூட முன்பக்கம் உள்வளைவு கட் பண்ணுறதுக்காக நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். நான் வந்து இப்போ ஆஃப் இன்ச்சில் உள்வளைவு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? அது பெரிய வேலை இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான்.
ஓகேவா? அதே மாதிரி இந்த எட்ஜ் வரைக்கும் போகாமல் அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து முடிச்சிருங்க. இது ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக இங்கே ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நமக்கு Sleeve cutting முடிஞ்சுது. ஸோ இப்போ நம்ம ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவுகள் எடுத்து ஒரு Sleeve cutting அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.